நான் வந்து காந்திபுரம் 100 அடி ரோட்டில் ஏறக்குறைய ஒரு 45 வருஷமாக saloon கடை நடத்திட்டு இருக்கிறேங்க. இந்த தொழில் வந்து எனக்கு ஒரு 50 வருஷம் சர்வீஸ் இருக்குது. ஆனால் 45 வருஷம் தனிப்பட்ட முறையாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறேங்க. அன்றைய காலகட்டத்துக்கு இருந்த தொழிலுக்கும் இன்றைக்கு பெரிய வேறுபாடுகள், மாற்றங்கள் நிறைய இருக்குதுங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு கல் வச்சு தீட்டி, அதாவது 50 பைசா 1 ரூபா செஞ்ச தொழில் அன்னைக்கு. இன்னைக்கு அதே காலங்கள் மாற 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 எல்லாம் மாறி இன்றைக்கு வந்து ஒரு கட்டிங் shaving வந்து ஒரு சாதாரண கடையில் வந்து 100 ரூபா, 150, 200, 300. நாங்கள்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் போய் தொழில் செஞ்சால் தொடர்ந்து அந்த கடைக்கு தான் நண்பர் எல்லாம் வருவாங்க, கஸ்டமர் எல்லாம் வருவாங்க. ஏன்னா அவங்ககிட்டயே செய்யணுங்கிற எண்ணத்துல வருவாங்க. இன்னைக்கு அந்த இதெல்லாம் மாறி போச்சுங்க. ஆனால் நாங்கள் எப்படின்னா இது ஒரு குலத்தொழிலுங்க. நாங்கள் ஆதி முதல் எங்களோட முன்னோர்கள் செஞ்ச தொழிலை நாங்கள் அப்படியே பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் வந்து வசதி வாய்ப்பு இல்லாத காரணத்துல பெற்றோர்கள் எல்லாம் வந்து நம்மளை படிக்க வைக்க காரணத்தினால நாங்கெல்லாம் வந்து இந்த தொழில் பழகணும். இன்னைக்கு சவர தொழிலாளர் நிலைமை என்னங்கன்னா, நல்ல முறையில தொழில் செஞ்சா ஏதோ அன்றாட சாப்பாட்டு போக்கிட்டு இருக்கிறாங்க. கடை வாடகை கொடுத்து, வீட்டு வாடகை கொடுத்து, குழந்தைகளை படிக்க வச்சு இப்படி பல்வேறு பிரச்சனைகளை சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆகவே வந்து சவர தொழில் வந்து ஒரு நிரந்தரமான தொழில், அதாவது ஆதியிலிருந்து செஞ்ச நல்லா காலப்போக்கில் வந்து மாறி போயிருங்க. எங்களோட முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல வந்து மருத்துவம் பார்த்தாங்க. கிராமப்புற முறை எனக்கு தெரியும். அவ பிரசவம் பார்ப்பாங்க, அதாவது ஒரு உடல்நல பாதிப்புனா ஒரு வைத்தியம் எல்லாம் பண்ணுவாங்க. அது காலப்போக்கில் படிச்சு டாக்டர்கள் வந்ததுனால அதுக்கெல்லாம் மாறி போச்சுங்க. இதே போலதான் எங்க தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன், எங்க ஆளுக்கு நிச்சயமா இந்த தொழிலை செய்யறதுக்கு இருக்க மாட்டாங்க. கோயம்புத்தூர் நகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 1000 கடைகள் இருக்குதுங்க. அதாவது மொத்தமா எல்லாமே சேர்ந்து ஒரு 1000 கடை இருக்குது. இது வந்து கார்பரேட் கம்பெனிகள் சேராம இது மட்டுமே ஒரு 1000 கடை இருக்குதுங்க. ரெண்டாவது எங்க ஆளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்லது கெட்டதுக்கும் என்ன முன்னோர்கள் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு காது குத்து, ஒரு கல்யாணம்னா ஒரு மங்கள் வாழ்த்து சொல்றது, ஒரு பெரிய காரியமாயிட்டு அங்க போய் சீர்கள் பண்றதெல்லாம் இன்னும் எங்க முன்னோர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நாமெல்லாம் வந்துங்க 40 வருஷமா வந்து அந்த காலத்து scissor cutting, summer cutting, scooter cutting இப்படித்தான் நம்ம பழக்கமெல்லாம் இருக்குதுங்க. நாங்க வந்து பரம்பரையா அந்த தொழில் செய்யறதுனால இப்படித்தான் செய்யணுங்கிற முறையை வச்சிருக்கிறோம். காசுக்காக மாத்தி செய்ய மாட்டோம், காசுக்காக மாத்தி பண்ண மாட்டோம். அதாவது தொழில்னா தொழிலை மதிச்சு செய்வோம், அதான் எங்களோட தொழிலுங்க. அதாவதுங்க அந்த காலத்துல வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அழகா நீட்டா கட் பண்ணி நல்லா முறையில குழந்தைகளை வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. ஆனா இந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி வெட்டுங்க, இந்த மாதிரி வெட்டுங்க, இங்க கோடு போடுங்க, இங்க வர பண்ணுங்க, இத பெற்றோர்களே சொல்றாங்க. அவங்களே வந்து குழந்தைய வந்து ஒரு ஊக்கப்படுத்துறது இல்லை. அதாவது இப்படி செய்யக்கூடாது, இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி கொடுக்கறது இல்ல. குழந்தையா இருக்கு அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து இந்த கோடு போடுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி 3 கோடு போடுங்க, 4 கோடு போடு அப்படிங்கிறாங்க. நான் சொல்லி இது எனக்கு 4 நாள் கழிச்சு அது வந்துரு, அது எதுக்கு போடுறீங்க அப்படின்னா, இல்லைங்க ஒரு ஸ்டைலு அப்படிம்பாங்க. படிக்கிற குழந்தைக்கு என்ன ஸ்டைல் கிடக்குது இல்லைங்களா? என்னுடைய கேள்வி என்ன, படிக்கிற குழந்தை என்ன ஸ்டைலு? நம்ம இன்னைக்கு பெரிய என்ன செய்யறா தானே குழந்தைங்க நாளைக்கு செய்யுது. நம்ம கத்துக் கொடுக்கதான் நம்ம ஏத்துக்குவாங்க. நாங்க வந்து உண்மையான சவர தொழிலாளி வந்து இந்த தொழிலை செய்யறோம், உண்மையா நம்புறோங்க. அதுதான் நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால அவங்களோட போட்டி போட முடியாது எங்கனால. ஏன்னா அவங்க எல்லாம் பெரிய லெவல்ல பெரிய முதல் போட்டு லாபத்தை எதிர்பார்க்கறாங்க. கஸ்டமர் தொடர்ந்து நம்மகிட்ட வரணும், தொழில் நல்லா திருப்தியா இருக்கணுங்கிற அடிப்படையில் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. அதனால எங்கிட்ட நம்பிக்கை வந்தா என்னைக்கு நம்பிக்கை நாங்க செய்வோங்க, நல்ல முறை தொழில் செய்வோம். அவங்க விருப்பப்பட்டு போறே அது அவங்க விருப்பம், அதுக்கு நாங்க ஒன்றும் தடை பண்ண முடியாதுங்க. அதுங்க அவங்க விருப்பம்.